அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். மரங்களில் உள்ள கனிகளின் பயன் உறுதிப்படும் நிலையை அடையாத வரை அவற்றை விற்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள். அறிவிப்பவர் ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் மூவாயிரத்து எண்பத்தி மூன்று. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு பொருளை விற்பனை செய்வதானால் அதன் பயன் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் மரங்களில் இருக்கக்கூடிய கனிகள் கனிந்து விற்பனைக்கு தயாராகக்கூடியவைகள் என்று நாம் எப்பொழுது முடிவு செய்ய முடியும் என்றால், அவை பழுத்து பயன் தரக்கூடிய நிலையை அடைந்தால்தான். அப்படி அல்லாமல் மரங்களில் இருக்கக்கூடிய கனிகள் இன்னும் பயன் தரக்கூடிய நிலையை அடையாமல் இருக்கும் பொழுதே அவற்றிற்கு ஒரு மதிப்பை முடிவு செய்து அதை விற்பனை செய்வது தடை செய்யப்பட்டது என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகிறது. அதாவது அது முழுமையாக கனிந்து பயன் தரக்கூடிய நிலையை அடையுமா அல்லது காயாக இருக்கும் நிலையிலேயே உதிர்ந்து விடுமா என்பது தெரியாத நிலையில் அவற்றை விலை கொடுத்து வாங்குவது அல்லது அவற்றை ஒரு விலையை முடிவு செய்து விற்பது என்பது ஏற்றதல்ல. இதைத்தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த உபதேசத்தின் மூலமாக தெளிவுபடுத்துகிறார்கள். எனவே பழுத்து பயன் தரக்கூடிய நிலையை அடைந்த பிறகுதான் மரத்தில் இருக்கக்கூடிய கனிகளை விற்பனை செய்ய வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் புரிந்து நடப்பதற்கு உதவி செய்வானாக. வாஹிருதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.